இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. என்னில் நிலைத்திருங்கள், ஸ்டே வித் ஜீசஸ் என்ற பகுதியில் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வசனம் என்னன்னா, அது ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழுல, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகள் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதாவது அவருடைய கிரியை வந்து உங்களால நம்மளுடைய மாம்ச கண்கள்ல பார்க்க முடியாது. தண்ணி வரணும்னா இப்போ காற்று மழை மழை மூலியமாக தான் வந்து நிரப்பப்படும் இல்லையா இந்த வாய்க்கால்கள் எல்லாம். அப்போது இது எதையும் பார்க்க மாட்டேன், ஆனாலும் உன்னுடைய வாய்க்கால் எல்லாமே வந்து தண்ணீரால் நிரப்பப்படும்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது இல்லையா. அதாவது அவருடைய கிரியை, நம்மளுடைய வழிகள் அவருடைய வழிகள் கிடையாது. நம்ம பார்க்குற விதமாக அவர் பார்க்கறது இல்லை. ஓகே, அவருடைய என்ன சிந்தனையை நம்ம யூகித்து அறியவே முடியாது இல்லையா. அதுதான் இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனால் உங்கள் வாய்க்கால் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும்னு சொல்லிட்டு அவருடைய தம்முடைய வார்த்தையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. இதில் நம்ம ஒரு விஷயம் செஞ்சாதான் இதை வந்து அழகாக சுதந்திரிச்சுக்க முடியும் இந்த வாக்குத்தத்த வசனத்தை. என்னன்னா, இதுக்கு முன்னாடி வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. அதாவது இந்த நேரத்தில் உணர்த்தப்படுற விஷயம் என்னன்னா, இப்போ வாய்க்கால் வெட்டுறது வந்து நம்ம மண் நிலத்துல வெட்டுவோம் இல்லையா, நிலத்துல இருந்தா மண்ணை எடுத்து மனுஷனை உண்டாக்குனார். ஓகே, அப்போ நம்மளை வந்து ஆஹ், நமக்குள்ள வாய்க்காலை வெட்டணும். என்ன தண்ண தண்ணீர் வரும்னு தானே சொல்றாரு. அது aaviaanavar. ஓகே, வசனம். ஓகே, வசனம் நமக்குள்ள வந்து அது கிரியை செய்யறதுக்கு நம்ம வாய்க்காலை வெட்டணும், நம்ம தேவனுக்கு நேரத்தை செலவிடணும், அவருக்குன்னு வந்து நம்மளை தாழ்த்தணும், நம்மளை அர்ப்பணிக்கணும், நம்மளை ஒடுக்கணும். இது எல்லாமே செய்யும்போது வெளியில பார்க்குற விதமா இல்லை, நமக்குள்ள இருந்து அப்படி ஜீவ தண்ணீர் உள்ள நீரூற்றுக்கள் புரண்டு ஓடும்னு சொல்லிட்டு கர்த்தர் இந்த நாளில் இந்த ஊழியத்தின் வழியாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஓகே, நீங்க வாய்க்காலை விட்டுங்க, தேவனுக்குன்னு உரிய நேரத்தை வந்து எல்லாமே வந்து கொடுங்க. அப்போ நீங்க நினைக்கிறது எல்லாத்தையும் கர்த்தர் வந்து செஞ்சு முடிப்பாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.